எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சும்மா மொறு மொறு மொறுன்னு சும்மா அப்படியே
பண்ணுங்க நண்பர்களே. எல்லாருக்கும்
எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆனியன் பக்கோடா தான் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆனியன் பக்கோடாவுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துக்கலாம் வாங்க நண்பர்களே. பச்சை மிளகா வறுத்துருக்கு, சோம்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, நம்ம வந்து எஸ்எஸ் கடல மாவு தான் எடுத்திருக்கோம், கருவேப்பிலை, பல்லாரி, பூண்டு, சால்ட்டு, இஞ்சி, ஆயில், இதுதான் இதுக்கு தேவையான பொருள். பல்லாரி பார்த்தோன்னா இந்த மாதிரி சைஸ் நல்லா சிறுசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி கட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்டு இல்லாமல் நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும் பாருங்கள். எல்லா வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பூண்டும் இஞ்சியும் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், மிக்சியில் போட்டு அரைக்கலாம். நம்ம பல்லாரி வந்து அளவு வந்து பார்த்தோன்னா ரெண்டு கிலோ அளவுக்கு பல்லாரி எடுத்திருக்கோம், போட்டுக்கலாம். நம்ம பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பூண்டு வந்து பார்த்தோன்னா நூறு கிராம் அளவுக்கு பூண்டு, இஞ்சி வந்து பார்த்தோன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா வந்து தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைக்கணும். பச்சை மிளகா வந்து பார்த்தோன்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கு தண்ணி ஊற்றாமல். சோம்பு வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து கிராம் அளவுக்கு போட்டாலே சரியாக இருக்கும். பத்து கிராம் போட்டுக்கலாம். சால்ட்டு அறுபது கிராம் எடுத்துக்கு போட்டுக்கலாம். ஆயில் பார்த்தோன்னா நம்மளுக்கு சூடாக இருக்குது. இதுல இருந்து வந்து நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம் ஆயில். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்தாலே தெரியுதா பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணினா தான் நம்மளுக்கு நல்லா வந்து வெங்காயமெல்லாம் பிரிஞ்சு நல்லா வரும். எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை. கடல் மாவை நல்லா ஜலிச்சிக்கணும். நம்ம ஜலிக்காமலாம் எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது, நல்லா ஜலிச்சிக்கணும். இது ஜலிச்சிக்கிற கடல மாவு வந்து ரெண்டு கிலோ எடுத்திருக்கோம், போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா அந்த அளவுக்கு நல்லா பண்ணிடணும் பாருங்க.
நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாதான் பாருங்க, நல்லா அமுத்தி அமுத்தி கொடுக்கணும். பக்கோடாவுக்கு வந்து பார்த்தோன்னா லைட்டாக தண்ணி லைட்டாக தெளிச்சு தெளிச்சு தான் ஆயிலுக்குள்ளே எடுத்து எடுத்து விடணும். மிக்ஸ் பண்ண உடனே பாருங்கள், இந்த பக்கம் இந்த மாதிரி பதம் வந்துருச்சு. இதுதான் வந்து கரெக்டான இது. இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சு தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி லைட்டாக இப்படி தெளிச்சு தெளிச்சு எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஆயில் வந்து பார்த்தோன்னா சூடு வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சு போடணும். பாருங்கள், இப்படி நல்லா உதிரி உதிரியாக போடணும். இப்படி ஆயில் நல்லா பொங்கி வருது பாருங்க. பாருங்க, நல்லா பப்புள்ஸ் வருது பாருங்க. நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோவாக வச்சு தான் வேக வைக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். பாருங்க, நல்லா பொறுமையாக தான் வேகும். அப்போ தான் ஆனியன் பக்கோடா வந்து வேற லெவலில் இருக்கும். பாருங்க, நல்லா பொறுமையாக வேகட்டும். ஈட்டை வந்து ரொம்ப கம்மியாக வச்சு ஓரளவுக்கு முக்கால் பதம் வந்தோடனே தான் ஈட்டை ஏற்றணும். உங்களுக்கு பாருங்க, அரை வேக்காடு வந்துருச்சு. நல்லா முழுமையாக வேகணும். வெங்காய பக்கோடாவில் பாருங்க, அந்த நொரக்கப்புறதெல்லாம் நின்றுச்சு பாருங்க. நம்மளுக்கு இதுலேருந்தே தெரியணும் பக்கோடா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. பக்கோடா பாருங்க, வேற லெவலில் ரெடியாக இருக்கு பாருங்க. பாருங்க, அருமையாக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக தண்ணி போட்டு தண்ணி போட்டு தெளிச்சு தெளிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எடுத்து இப்படி போட்டுக்கணும்.
பக்கோடா பாருங்க, பார்க்கவே எவ்வளோ பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா பக்கோடா. சும்மா பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. நம்மளுக்கு பாருங்க அருமையாக ரெடி ஆயிடுச்சு பக்கோடா. பாருங்க பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பக்கோடா பாருங்க, சும்மா அப்படியே பார்க்கவே சும்மா கலர்ஃபுல்லாக அவ்வளோ அருமையாக அவ்வளோ அருமையாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டே இதாக இருக்குன்ட்டு. நம்மளுக்கு க உப்புலேருந்து காரத்துலேருந்து எல்லாமே அளவாக சொல்லி சொல்லி போட்டிருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. என்ன பாருங்கள், பக்கோடா பாருங்கள், இந்த பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா மொறு மொறு மொறுன்னு சும்மா அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த ஆயில் வந்து சூடாக இருக்கிற ஆயிலை ஊற்றி, சூடாக இருக்கிற ஆயிலை ஊற்றவும் அப்படியே சும்மா அப்படியே சும்மா பொறு பொறு பொறுன்னு பொறுன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
பக்கோடா ஊற்றினோடனே டேஸ்ட் பண்ணிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா செஞ்சு சாப் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் இந்த சாப்பிட சேவ மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நாங்கள்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.